காரணத்தினால வாங்க சாப்பிடலாம் மதியம் உறவுகளே. KB group subscriber எல்லாத்துக்கும் நம்ம ஒரு குட் ஆஃப்டர்நூன் சல்யூட்டை போட்டுக்கிருவோம். நான் சாப்பிட்றேன், நீங்க சாப்பிட்றீங்களா? சாப்பிடலான்னா எல்லா வேலையும் விட்டுட்டு கொஞ்சம் போய் நீங்க சாப்பிட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல பரோட்டா, வெஜிடபிள் பிரியாணி, தயிர் வெங்காயம் சாப்பாடு. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். நம்ம கேபி குரூப்புக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்த அந்த 2000 சப்ஸ்கிரைபருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். மற்றும் நமக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி நமக்கு எல்லாமா இல்லாம நிறைய விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் நான் ஒரு தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். நம்ம சாப்பிடும்போது எல்லாரும் செய்யற தவறுகள், நன்றாக மென்று உமிழ்நீரோட முழுங்கணும். அப்பதான் உணவு சீக்கிரமா செரிமானம் ஆகும். ஜீரண மண்டலம் டக்குன்னு சீர்ணிச்சு அவுட்புட்டு கிடைக்கும். ஏடா மொக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க, மைண்ட் வாய்ஸா கேக்குது. நம்ம சேனலுக்கு ஆள் வந்தாலும் சரி வல்லாட்டினாலும் சரி நம்ம கல்ல கல்ல கல்லன்னு பேசிக்கிட்டே இருக்கணும். அடிச்சு கேட்பாங்க சொல்லி விடாத போது நம்ம கன் மாதிரி இருக்கணும். நம்ம வீடியோ புதுசாக வர யாராக இருந்தாலும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, எல்லா வீடியோக்கும் போய் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம வீடியோ எல்லாத்தையும் போய் முழுமையா பாருங்க. ஆளே இல்லாட்டினாலும் நாங்க டீ ஆத்துவோம். கடையில டீ ஆத்துறது நம்ம வேலை, ஆள் வர்றதும் வராதும் அவங்கவுங்க வேலை. அதனால நம்ம நம்ம கடையில டீ ஆத்திக்கிடுவோம். 10 வரலையும் பாடுபடுங்க, 5 வரலையும் அள்ளி தின்னுங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். வணக்கம், ஹாய், 2 பேர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு கமெண்ட்டும் நம்ம கேபி குரூப் சேனலை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும். ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புரிய சாப்பிட்டீங்களா?
அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. ஹாய் ப்ரோ, நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிடலான்னா எல்லாரும் போய் இருக்கிறத வீட்டில் சாப்பிட்ருங்க. முடிஞ்ச வரைக்கும் கடை உணவை தவிருங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டு உணவு சாப்பிடுங்க. சாப்பிட்டாச்சுன்னா ஓகே. நான் இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் டைம் கிடச்சி நமக்கு. நம்ம நல்லபடியாக சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். பார்க்குறப்ப 17 பேர் இருக்கீங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஸ்க்ரீனை 2 தடவை டபுள் டச் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ எல்லாம் போய் பாருங்க முழுமையா. Hi bro, thank you. என் பேச்சுக்கு மதிப்பளித்து ஒரு லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக யார் வந்தாலும் அவங்க முடிஞ்ச வரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்களை எல்லாத்தையும் முழுசாக போய் பாருங்க. வெளியே இருந்து பார்க்குறப்ப கருத்துக்கள் இல்லாத மாதிரி இருக்கும். உங்களுக்காகத்தான் நாங்கள் போடுறோம். நான் ஓகே நண்பா, லைக் பண்ணதுக்கு நன்றி. இனிய நெஞ்சார்ந்த நன்றிகள் நண்பா. சாப்பிட்டீங்களா நண்பா? என்ன சாப்பிட்டீங்க? பதிலே காணோம் யாரும். இவன் வடிவேல் இவன் சொன்ன மாதிரி சிவாஜி இதுல மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்ன மாதிரி கோவாலு கோவாலு அப்படின்ன மாதிரி இருக்கு. இருக்கிற ஆளுங்க ஒரு லைக் பண்ணுங்க. புதுசாக வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மேலே வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், தவறா இருந்தா ஓகே ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏன் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் இருக்கீங்க. மலை மலைன்னு ஏதாச்சும் ஒரு கமெண்ட் கமெண்ட போடுங்க. அடுத்தடுத்து ஒரு லைக்கை போடுங்க. சாம்பார் ஓகே ப்ரோ. நம்ம வெஜிடபிள் பிரியாணி. உங்க வீட்டில் சாம்பாரா? சூப்பரா. ஒர்க்கா ஸ்டடியா? நீங்க எந்த ஊரு?
புதுசாக வந்திருக்கீங்கன்னா நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ எல்லாத்தையும் போய் பாருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களை அடுத்தடுத்த நகர்வுக்கு போகும். முடிஞ்ச வரை இன்னமும் நாட்கள் போக போக நல்ல காமெடிகள், நல்ல தகவல்கள் நான் உங்களுக்கு தருவேன். ஒர்க்கா என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? நம்ம welding project work bro. பாக்கு வச்சு சாப்பிட்றீங்களா? யாரும் வருத்தப்படாதீங்க. வேணா ஆ வச்சுக்கோங்க. உங்களுக்கும் சேர்த்து நானே சாப்பிட்டேன். என்ன எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க? Carbon okay bro. வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? நான் இங்கே சௌக்கியம்தான். 10 நபர் இருக்கீங்க. ஆளுக்கு ஒரு லைக் போட்டு விடலாம், ஒரு கமெண்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனை 2 டச் பண்ணீங்கன்னா நமக்கு ஹார்ட் சிம்பிள் வரும். பிரதர் இருக்கீங்களா? நான் என்ன ஒர்க்கு பண்றேன்னு நீங்க சொல்லுங்க. கார்பெட் கார்பெட்னா புரியல ப்ரோ. நமக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் சுமார் தான். ஹெல்ப்பர் தானே ப்ரோ? கரெக்டாக சொல்றேன்னா ஹெல்ப்பர். என்ன ஹெல்ப்பரா இருக்கீங்க ப்ரோ? நான் சாப்பிட்டாச்சு. போங்க போய் கை கழுவிட்டு வந்துடுறேன். டேய், லைவுக்கு வேணா போன் பேசிட்டு இருக்கியா?
சாப்பிடலையா? சாப்பிடலையா? இதுதான் நம்ம இப்ப புதுசா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க நமது வசந்த மாளிகை. ஃபுல்லா ஓட்டையா தான் இருக்கும். Hostel bro. Brother, நமக்கு தமிழ்ல போட்டீங்கன்னா படிச்சிருவோம். கொஞ்சம் இங்கிலீஷ் சுமார் தான். சரிங்களா? கோவப்பட்டுக்கிறாங்க, தவறா ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிச்சுக்குங்க. சரியா இருந்தா ஏத்துக்கங்க. ஓகேவா? சிரிக்கிறீங்க, ஆனா ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல. ஓகே, எல்லாரும் வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி. நானும் டைம் ஆயிடுச்சு, மாடிக்கு போய் வேலையை ஆரம்பிக்கிறேன். வந்த எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். சும்மாதாங்க சும்மா இருக்கிறேனா? இருக்கிறேன், சும்மா இருக்கிறேன், சும்மா இருக்கிறேன்னு சொல்றீங்களா? படிச்சுட்டு சும்மா இருக்கீங்களா ப்ரோ? ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லிட்டு KB GROUP சேனலுக்கு புதுசாக வர எல்லாத்துக்கும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பழைய ஆள் எல்லாரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல்ல போய் எல்லா வீடியோவும் பாருங்க. பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்ச எல்லாரும் நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லிட்டு நானும் அடுத்து என்னோட ஒர்க்கை போய் பார்க்க போறேன். வேலைகள் நிறையா இருக்கிற காரணத்தினால நானும் உங்க எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு சிரிச்சுட்டு ஹார்ட்டா ஓகே ப்ரோ நண்பா, I like it நண்பா. நீங்க தான் கொள்ள நேரம் வரைக்கும் என்கிட்ட பேசுறீங்க. சும்மா இருந்த டீ கடைக்கு ஒரு குட்டி டீ வாங்க வந்த மாதிரி வந்திருக்கீங்க. நன்றி நன்றி. நம்மளும் எல்லாத்தையும் இன்னும் இருக்கிறதப்பெல்லாம் விட்டு போட்டு கம்பெனியை ரெடி பண்ணி டெவலப் பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களை ஏதாவது குறையா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்குங்க. நம்ம பேச்சே அப்படித்தான். ஹாய், ஊருக்கு போறப்ப தாங்க வருவீங்களா? ஏங்க இவ நான் பாய் லைவ்ல போட்டு உக்காந்துருக்கப்போ வரல. சாப்பிட்டீங்களா? அட தமிழ்ல போடுங்க ஐயா. முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். குட்டி கே. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வாங்க வாங்க, ஒரு லைக்கை போடுங்க. வந்து மட்டும் நிக்காதீங்க, டக்குன்னு ஒரு லைக்கை போட்டு விடுங்க பாப்போம். வர்ற எல்லாரும் மலை மலை லைக் போட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். ஆனா லைக் தான் போட மாட்டீங்க.
என்ன பேச்சவே காணோம். கோனாரா? கே கோத்தனார். சமயக்காரரா? சல்யூட் தலைவா. நான் உங்களுடைய ரசிகன் இன்னையில இருந்து. எல்லாரும் சாப்பாடு போறேன் சாப்பாடு போறேன்னு சொல்லுவாங்க. பட் நீங்க வந்து ரியல் ஹீரோ. உண்மையிலேயே எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறவங்க. யாரோட பணம் யாரோட பொருளா இருந்தாலும் நீங்க வந்து ஒரு அன்னபூர்ணி மாதிரி தான் மாஸ்டர். ஹோட்டல்ல மாஸ்டர் செப்பு. சூப்பர் நண்பா, சூப்பர் நண்பா. உங்கள் தேவை இந்த நாட்டிற்கு ரொம்ப தேவை நண்பா. உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு சமைக்க தெரியாது. ஆனா நான் கொள்ள நாள் சமைப்பேன். இப்பதான் கொஞ்ச நாளா அந்த கடை வேலைகள் பார்க்கறனால நான் சமைக்கிறது இல்லை நண்பா. உண்மையிலேயே உங்களுக்கு மறுபடியும் ஒரு சல்யூட் நண்பா. உங்களுடைய பணியை நேசிங்கள். உங்களை நேசிப்பது போல் உங்கள் தொழிலையும் நேசிங்கள். உங்கள் தொழில் என்றா ஒரு நாள் உங்களுடைய வெற்றியை தரும். அந்த வெற்றி மாபெரும் வெற்றியாய் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஏன் நண்பா விட்டுட்டீங்க? நல்ல தொழில் நண்பா. யாரு சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. அது உண்மையிலேயே சூப்பர் தொழில். சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கெல்லாம் கண்டுக்கிறாங்க. சூப்பர் தொழில். அந்த தொழிலை வந்து நீங்க கண்டினியூ பண்ணுங்க நண்பா. அதனால அவங்கவுங்களுக்கு அவங்க இந்த வாழ்க்கையில வந்து எவ்வளவு நாள் நம்ம இருக்க போறோம்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழுங்க. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை தியாகம் பண்ணவும் வேணாம். அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம விட்டுட்டும் போக வேணாம். எல்லாரும் நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க ஒரு தொழிலை நேசிங்க. அந்த தொழில் என்றோ ஒரு நாள், ஏன்னா இதே 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் நேசித்த என்னோட வெல்டிங் தொழில் தான் எல்லா தவறே செய்யாமல் எனது வழக்கு மற்றும் எனது சாப்பாடு, என்னுடைய அடுத்த கட்ட நகர்வு எல்லா பொருளையும் நான் விற்றேன். நான் கற்றுக்கிட்ட தொழில், நான் நேசித்த என்னோட வெல்டிங் ஃபீல்டு தான் இன்றைக்கி என்னை இந்த இடத்துல வந்து நிற்கிது. சொந்த தொழில் பண்ணுறேன் ப்ரோ, போகிறேன். என்ன தொழில் நண்பா? சொந்த தொழில் சொல்லுங்க. மதுரையாக இருந்தால் என்னாலுடைய சப்போர்ட் முடிஞ்ச வரைக்கும் அதாவது எப்படி சொல்கிறது, இறைவன் எனக்கு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு முடிஞ்சா ஒரு சப்போர்ட், அவ்வளோதான் நண்பா.
அதனால ஒரு தொழிலை கற்றுக்குங்க. அந்த தொழில் உங்களை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை காப்பாற்றி கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகும். இறைவன் அருள் வரட்டும். உங்கள் சொந்த தொழிலுக்கு நீங்கள் மேலும் மேலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல ஈசனை நான் வேண்டுகிறேன். எல்லாம் நல்லதாக நடக்கட்டும் நண்பா. என்றா ஒரு நாள் நாம் சந்திக்கவில்லை இருந்தால் நமக்கு ஒரு விஷயம்தான். அதே சொன்னேன்ல செப், என்னது அதான் சொன்னேன்ல செப் ஹோட்டல் பிஸ்னஸ். ஓகே நண்பா, ஓகே நண்பா, வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் 12 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணுங்க. நான் சென்னை, நம்ம நண்பா மதுரை நண்பா நான். விடுங்க, ஒரு நாளைக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சா வந்துடும், அவ்வளோதானே நண்பா. நம்ம மதுரை, நம்ம முழுக்க முழுக்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரை தான். நம்ம 27 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் போய் பாருங்க. காமெடி எல்லா விஷயம் கலந்ததாக இருக்கும். தெய்வீகம், காமெடி, பாடல்கள் மற்ற தொழில் சம்மந்தப்பட்டது. உங்களுடைய சந்தேகமாக இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரே நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் எந்த வெல்டிங் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, மிஷினரி சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், தெரியாத கேட்டு சொல்லுவேன் கண்டிப்பாக. அதனால் நம்ம எல்லா சப்ஸ்கிரைபராக வந்த எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகள். எதுவுமே இல்லை, எதுவுமே கிடையாதுன்ற சூழ்நிலையில தான் எனக்கு இந்த யூடியூப் கை கொடுத்துச்சு. எனது வலிகளை, எனது காயங்களையும் என்ன என்ன குடங்கா என்ன கா என்ன கொடுக்கான்னு தெரியல ப்ரோ, புரியல ப்ரோ எனக்கு. சிலருக்கு வந்து வெல்டிங்னா என்னன்னு கேட்பாங்க, சிலர் வயரிங்கில் சந்தேகம் இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்குறது multi business, KB group all kinds of work தான் நம்மளுடையது. எனக்கு தெரிஞ்ச வேலைகளை நான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆகையால் யார் என்ன சந்தேகம் கேட்டு கால் பண்ணாலும் உங்களுடைய சந்தேகம் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பான நல்ல சந்தேகமாக தொழில் சம்மந்தப்பட்டதாக இருந்தால் நான் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே என்னால் முடிஞ்சதை சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் புரிகிற மாதிரி விஷயங்களில் தான் நான் வீடியோக்களும் பதிவிடுவேன். இன்னும் மேலும் மேலும் வளர என்னை சப்போர்ட் பண்ண யூடியூப், அதை சார்ந்து வந்த அனைத்து உறவுகளாக எனது சப்ஸ்கிரைபர்களும் என்னை நம்பி லைக் கமெண்ட் பண்ணி என்னோட சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் இந்த வேளையில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் எப்போதும் நல்ல கருத்துக்களையும் நல்ல விஷயங்களையும் நான் பகிரவோ பதிவிடவோ விரும்புகிறேன். முடிந்த ஆதரவும் முடிந்த சப்போர்ட்டும் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிவிட்டு நான் என்னோட வேலையை பார்க்க சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரு குட்டி good morning, good afternoon. Good morning சொல்லி வையாதீங்க, தவறுதலாக சொல்லிட்டேன், சின்ன பையன் தானே. உங்கள் பெயர்? என்னோட பேர் வந்து பாலமுருகன் நண்பா, மதுரை. KB குரூப்னு சொல்லிட்டு ஆல்ஸ் கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க் நம்ம வச்சுருக்கோம். வெல்டிங் சம்மந்தப்பட்டதில் A to Z நம்ம எல்லா வெல்டிங்குமே நம்மள்ட்ட இருக்குது, நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிந்தவரை எல்லாம்ன்ற ஆணவம் இல்லாமல் நம்ம இறைவன் கொடுத்த பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நண்பா. என்னோட பேர் வந்து கே பாலமுருகன். உங்கள் நேம் நண்பா? ஆகையால் நாம் தெரிந்ததை பிறருக்கு சொல்லுவோம். பிறரிடம் இருந்து நன்மையான விஷயங்களையும் நல்ல தொழில்களையும் நாம் கற்றுக்கொள்வோம். எல்லா அஜய் ஓகே நண்பா, ஓகே நண்பா. ஓ, அட்டு போட்டு அஜய்ன்னு போட்டீங்களா நண்பா? சூப்பர் நண்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நாம் தெரிந்ததை பலருக்கு கற்றுக் கொடுப்போம், தெரியாததை சிலரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். இங்கு நமது ஆயுள்கள் இருப்பது கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் தான். தான் என்பதை காட்டிலும் நாம் என்பதை நாம் கடந்து செல்வது எல்லாம் நன்மைக்காக இருக்கும். எனவே நாம் நாமாக காலங்களும் நேரங்களும் கடந்து போகட்டும். என்றோ ஒரு நாள் நம்மளுடைய வெற்றி நமக்கு வரும் என்று நாம் நம்புவோம். ஆகையால் எதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் ஒரு நாள் மாறும். அதை நாம் என்றாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் என்று மாற்றத்துடன் நாம் என்றும் நகர்வோம், நகர்ந்து செல்வோம். காலங்களும் நேரங்களும். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ம்.
அது பெரிய கதை நண்பா, அதுக்குள்ள வேணாம். ஹாப்பியா இருக்கேன் பத்தியா, அந்த கதையெல்லாம் வேண்டாம், ரொம்ப கொடூரமான கதையா இருக்கும். அந்த கதையை சொன்னா நீங்க அழுதுருவீங்க, வேணாம். நல்லா இருந்தது, சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம், நாம் நாமளா இருப்போம், அவ்வளவுதான். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா நண்பா? ஆகையால் இதுவும் கடந்து செல்லும், எதுவும் கடந்து செல்லும். காலங்களும் நேரங்களும் இயற்கை காட்சிகள் அழகு சார்ந்த அல்லிக்குளத்தில் இருக்கும் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் ஆயிரத்தையும் தாங்கி நின்று ஓடிக்கொண்டிருக்கும் இந்த காடு போல் அனைத்தையும் சுமந்து அனைத்து கஷ்டங்களையும் நாம் விட்டு நம் வாழ்க்கை நாம் தான் வாழ வேண்டும் என சொல்லிக்கொண்டு, சாரி நண்பா, அதை கேட்டு நீங்க ஞாபகப்படுத்துனதுனால நான் இந்த லைவே துண்டிச்சிட்டு போறேன். சாரி. இந்த கதை தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட லைவு மற்றும் நம்ம சேனல்ல இதோட முழு டீட்டெயில் இருக்கும். நீங்க முழு வீடியோவும் போய் பாருங்க. நீங்க கேட்ட கதை வந்து நான் பதிவிட்டிருக்கேன். அந்த ஒரு காயங்களை வந்து உதவியதுனால தான் நான் யூடியூப்லேயே லைவ் நான் அதிகமாக போடுறது இல்லை, போட்டுக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பை நான் அதிகமாக நேசிக்கிறதும் அந்த டயத்தில் எனக்கு நடந்த கொடுமைகளை எனக்கு ஒரு சப்போர்ட்டாக நின்று செஞ்சு கொடுத்ததுனால தான் நான் இன்னைக்கு யூடியூப்பில் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால அஜய் நண்பா, அஜய் உறவே, நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போங்க, போய் வீடியோக்கள் பாருங்க. அதில் மெயினாக அந்த ஊமச்சிலம் காவல் நிலையம்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோ போய் பாருங்க முழுமையாக. அதுக்கு பிறகு நான் போட்டிருக்க லைவ் மற்ற எல்லாத்தையும் போய் பாருங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறையா தடவை அதை சொல்லியிருக்கேன். இந்த லைவ்லையும் சொல்லி நான் என்னுடைய சிரிப்பே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, நான் அப்படிலாம் இல்லை நண்பா. நீங்கள் போய் பாருங்க, பார்த்தீங்கன்னா தானே உங்களுக்கு தெரியும். அதாவது சிரிப்புக்கு மத்தியில் பல காயங்களும் பல ரகனைகளையும் சந்திப்பது தானே வாழ்க்கை. அதனால பாய். இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. இதயம் கலந்த நன்றிகளுடன் நான் எனது பணியை செய்வதற்கு செல்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரையும் இன்னொரு பதிவில் சந்திப்பது கே.